ஊதுபத்தி பாக்ஸு தீர்ந்த உடனே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சுக்கோங்க. அக்ரிலிக் பெயிண்ட் தான் அடிச்சிருக்கேன். இந்த மாதிரி டப்பாக்கள் உங்களுக்கு பெயிண்ட் கலர்ஸ் கிடைக்கும். அதில் வந்து உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் அடிச்சுக்கலாம். நான் வந்து ப்ளூ கலர் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன். பேக் சைடு வந்து எதுவும் அடிக்க வேண்டாம். இந்த நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி ரவுண்டாக மடித்து இப்படி வச்சுக்கணும். இந்த இடம் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வந்து ரவுண்டாக அப்படியே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல கம் போட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ரோல் பண்ண நியூஸ் பேப்பரெல்லாம் இந்த மாதிரி வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேப்பர் ரோல் முழுவதுமே கம் போட்டு இந்த பாக்ஸ் மேலே இந்த மாதிரி வந்து நம்ம ஒட்டிட்டு வந்துடணும். இப்போ இந்த ஊதுபத்தி பாக்ஸ் வந்து நான் உங்களுக்கு பெயிண்டிங் பண்ணி காமிச்சிருந்தேன். இந்த பாக்ஸினுடைய பேக் சைடு வந்து டபுள் சைடு செல்லோ டேப் ஒட்டியிருக்கேன். இதில் வந்து ஃப்ளவர்ஸ் வச்சுருக்கேன். ஃப்ளவர் வாஸ் மாதிரி நம்மளுக்கு நல்லா டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம பீரோ வார்ட்ரோப்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம ஒட்டிட்டா பார்க்கறதுக்கு நல்ல லுக்காக இருக்கும், அழகாகவும் இருக்கும். வேஸ்ட்டாக போகக்கூடிய ஊதுபத்தி பாக்ஸ் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசராக ஆயிருச்சு.